ஹாய் மக்களே, இன்றைக்கி வெங்காய பகோடா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு 4 பேர் திருப்தியாக சாப்பிட்லாம் சாப்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு. நான் தயிர் சாதம் செஞ்சதுனால இன்றைக்கி சைடிஷு வெங்காய பகோடா. 4 வெங்காயம் பொடியாக அரிஞ்சிக்கணும், அப்போ தான் கீழே எடுத்து போட மாட்டாங்க. ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவு, கார மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், ஒரு குழம்பு கரண்டி அளவு, சின்ன சட்னி கரண்டி அளவில் அரிசி மாவு, தேவைக்கேற்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருங்காயம் கொஞ்சம். எப்படி கலக்கலான்னு பார்ப்போம். ஒரு அகல பாத்திரத்தில் முதல்ல வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுப்போம். இதிலே கார மிளகாத்தூள் போட்டுப்போம், பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் வந்து பரட்டிப்போம். ஃபஸ்ட்டு இந்த பகடாக்கு ஏற்ற சால்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு இருக்குங்க, பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும் இது. இப்போ இதில் சூடான எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன், ஒரு கரண்டி ஊற்றிப்போம். இது எல்லாத்தையும் நல்லா கலக்குவோம். ஃபஸ்ட்டு நல்லா வெங்காயம் வந்து உதிரி உதிரியாக ஆகிற அளவுக்கு எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா வந்து பரட்டிப்போம். இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு இதில் பகடாவில். பகடா போடுறதுக்கு முன்னே எண்ணெயை காய வச்சிடணுங்க. இந்த மசாலா பரட்டணும் போது பரட்டினோடனே எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் போட்டு எடுத்துடணும், ரொம்ப நேரம்லாம் விடக்கூடாது. அது ஒரு சீக்ரெட்டு. இப்போ எப்படி பரட்டுவோன்னு பார்ப்போம். இந்த கடலை மாவு எடுத்து போட்டுப்போம். இது ஒரு 50 கிராம் இருக்குங்க கடலை மாவு. அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவு இருக்கும். கொஞ்சம் நிறுத்திடுவோம், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து கலக்குவோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. வெங்காய பகடா இது. வெங்காயம் கம்மியாக போட்டிங்கன்னா அந்த கல் மாதிரி வரும் இல்லைங்களா, பகடா கடையில் வர மாதிரி அது போட்டுக்கலாம். இந்த மீதி இருக்கிற அரிசி மாவையும் போட்டுப்போம். அப்படியே மெப்பமாக கிண்டணுங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றலை. இதில் வெங்காய தண்ணிக்கே இதுவே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுவே கரெக்டாக இருக்கும். இப்படி எடுத்து அப்படியே எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் உதுத்து விட்ருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுப்போம், வாசனையாக இருக்கும். நல்லா கலக்கிட்டு போட்டுருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. காயறதுக்குள்ளே பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், ஈரத்தன்மையாக இருக்குது பார்த்தீங்களா. நேரம் ஆக ஆக அப்படியே வந்து நீர்த்து போகும். அதனால தான் எண்ணெய் காயறதுக்குள்ளவே வந்து பரட்டி போட்டுடணும். நம்ம வந்து கடையில் வந்து சோடா உப்புலாம் போடுவாங்க, அதனால் வந்து ஒரு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், மேலே மொறுமொறுப்பாக உள்ள சாஃப்டாக. நம்ம வந்து இந்த காய்ச்சி ஊற்றணும் இல்லைங்களா எண்ணெய், அதுவே போதும். இப்போ போட்டுருவோமா?
அப்படியே அழுக்கா மேலே அக்கா உதுத்து விடுவோம். அது லேசாக உதுத்து விடணும். ரொம்ப மொத மொதையாகவும் போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணுங்க. போட்ட உடனே கரண்டியை போடக்கூடாதுங்க, எல்லாம் எலும்பி மேலே வரும். இந்த நுரை லைட்டாக அடங்கின பிறகு தான் ஜல்லிக்கரண்டி போட்டு திருப்பணும், மெதுவாக திருப்பணும். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கிறது குறைஞ்சிருக்குங்க. இதாங்க திருப்புற நேரம். அப்படியே லைட்டாக பரட்டி விடுங்க. இன்னொரு 2 நிமிஷத்தில் பகடா ரெடி ஆகிடுங்க. வீடே மணக்குது பார்த்தீங்களா? நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுறோம் இல்லைங்களா? ரெண்டாவது சோம்பு போடுறத நான் காட்டல. சோம்பு கண்டிப்பாக போடணும், ஒரு டீஸ்பூன் அளவு. எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. ரொம்பவும் கருக விட்றாதீங்க. லைட்டாக கொஞ்சம் அந்த வெங்காயத்தில் ஈரத்தன்மை இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். ரொம்ப மொறு மொறுன்னு வேணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு கருக விட்டிங்கன்னா அப்புறம் கசக்கும். நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அதில் போட்டு எண்ணெய் நல்லா வடிஞ்ச பிறகு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஃபைனல் டச்சில் அல்ற ஸ்டேஜில் கருவேப்பிலையை போடணுங்க, முதல்ல போடக்கூடாது. அப்போதான் அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கும் உள்ள. அவ்வளோதான், ஒரு பொரியை விட்டு இறக்கிடணும். அருமையான வெங்காய பகடா ரெடிங்க. கண்டிப்பாக இந்த வெங்காய பகடாவை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.